கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, ஆண்டவர் இயேசு இப்போ உங்களை கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும், உங்களுக்கு என்ன தேவை இருக்குது? மத்தேயு 20ஆவது அதிகாரம் அதில் பாருங்க, அவ்வளோ அவ்வளோ அழகா இந்த 20வது அதிகாரத்தில் 30வது வசனத்தில் 34வது வசனத்தில் பாருங்க, தாவீதின் குமாரனே தாவீதின் குமாரனே கூப்பிடுறான். கர்த்தர் அவன்கிட்ட வந்து கேட்கிறார். 32வது வசனத்தில் இயேசு நின்று தம்மிடத்தில் அழைத்து, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் சொல்றேன், நீங்க இப்ப கேட்டீங்கனாலே கர்த்தர் உங்க பக்கத்துல வந்து நின்று நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், உங்களுக்கு என்ன செய்யணும் கேட்கிறார். அவன் கேட்கிறான், பார்வையிடம், மனதுருகிறார். உங்க பார்த்து, உங்க நிலைமையை பார்த்து மனதுருகிறார். பார்வையிட வேண்டும். இருண்ட உலகத்திலிருந்து வெளியே வரணும். கடனில் சிக்கி இருக்கிறீங்களா? அப்படியே ஒன்று ராஜாக்கள் 8வது அதிகாரத்துக்கு வாங்க. அங்க ஒரு தீர்க்கதரிசியின் 1, 2 முதல் 4 வசனத்தை பாருங்க. தீர்க்கதரிசியின் புத்திரர், அந்த மனைவி கடன் பட்டு எல்லாவற்றையும் இழந்தா. கடன்காரன் மனைவி பிள்ளைகளை எடுத்துட்டு போற நிற்கிறான். வழி கேட்கிறான். வழி செய்யார் பாருங்க. ஒரு சேல்ஸ்மேனா மாற்றுறார், ஒரு பெரிய பிசினஸ் மேக்னட்டா மாத்துறார். அப்படி உங்க கடன்ல சிக்கி இருக்கிறீங்க, கர்த்தர் வழி கொடுப்பார். ஆண்டவரே, இந்த கடன் நீங்க நான் என்ன செய்ய வேண்டும் கேளுங்க. கேயாசி சூனேமியாள் அதிகமா எலிசா பார்க்க வர்றாரு. இதுவும் ஒன்று ராஜாக்கள்ல தான் இருக்கு. அவள்கிட்ட கேட்கிறார் கேயாசி கிட்ட, அவளுக்கு நான் என்ன செய்யணும்? அவ சொல்ற, எனக்கு நான் நல்லா இருக்கிறேன், சுகம், என் இனத்தாரோடு, என் மாமன், மச்சான், மருமகா, அண்ணன், சித்தப்பா, அப்பா, அம்மா, பெரியப்பா எல்லாரோடு நான் சுகமாக இருக்கிறேன். குறைவை சொல்லலை. ஆனா ஒரு உற்பவ கால திட்டத்துல ஒரு குழந்தையை அழைத்து கொண்டிருப்பாய். நீங்க கேட்காம இருந்தாலும் கர்ப்ப வாசலை திறந்து உங்களுக்கு ஒரு குழந்தை அழைத்து கொண்டு கிருபை கொடுக்கிற கர்த்தர் உங்களை பார்த்து கேட்ட ஒரே ஒரு கேள்வி, நான் உனக்கு என்ன செய்யணும்? அப்போஸ்தலர் சொல்லி, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நீ மனம் திரும்பி ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு வா அப்படின்னு சொன்னார். அதே போல இன்று நான் சொல்றேன், உங்களை பார்த்தா கேட்கிறார், உனக்கு நான் என்ன செய்யணும்? இன்டர்வியூவில் நான் செலக்டட் ஆகணும், நல்ல பொசிஷன் வேணும், நல்ல போஸ்ட் வேணும், எனக்கு என்னுடைய வியாதியிலிருந்து விடுதலை வேணும், படுத்த படுக்கையாய் மருத்துவமனையில் இருக்கிற என் அப்பா, என் சகோதரி, என் மாமா, என் மாமி, என் மருமா, இப்படி எத்தனையோ இருக்கு. மருத்துவமனையில் உங்க செலவெல்லாம் செலவு பண்ணிட்டீங்களா? அந்த 12 வருஷம் படுபாடு பட்டவளுடைய தொட்டு சுகப்படுத்தின கர்த்தர் எல்லாவற்றையும் இழந்துட்டீங்களா? எல்லாம் திருப்பி தருவார். தாவீது எல்லாத்தையும் இழந்தவனா உனக்கு என்ன செய்யணும்? எனக்கு இழந்ததெல்லாம் திருப்பி தரணும். 3 மடங்கு கொடுத்தாரு பாருங்க. அப்படி உங்களுக்கு அனுக்கச்சு எங்கள் நல்ல தகப்பனே, நீ கேட்டிருக்கிறீங்க, நான் உனக்கு என்ன செய்யணும்? என்ன கேட்கிறாங்களோ அத்தனை செய்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இன்னைக்கு நான் என்னென்ன இந்த சத்தியத்தை கேட்கிற பிள்ளைகள் என்ன என்ன கேட்கிறாங்களோ அத்தனையும் கொடுத்து மகிழச் செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.